Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி அக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாத்மி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் மார்கழி மாதம் 14ஆம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் சதுர்தசி திதி. இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் 4:30 மணி 6 மணி வரை. குளிகை காலம் 3 மணி 4:30 மணி வரை. யமகண்டம் 12 மணி 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10 மணியிலிருந்து 11:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் பரணி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதால அன்றாட வேலைகளை செய்யணும். யோக சனி காலமாகவே இருந்தாலும் குரு பகவான் பாதகத்தில் இருக்கிறதால, செவ்வாய் நீச்சமா இருக்கிறதால சகோதர வழி குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வருவதற்கும், நிலம் இடம் மண்மனை சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதால சென்னை திருவள்ளூர் அருகே சிறுவாபுரியில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய சந்திராஷ்டம நாளிலும் சமாளித்து வெற்றி பெற்றும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்க. ரிஷபராசிக்கு 7ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில போராட்டங்களையும் சில புதிய நண்பர்களையும் சில உறவுகளையும் கொடுத்து வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் நாமக்கல்லில் அருள்பாலிக்கூடிய நாமகிரி தாயார் மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்குவது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்க. 6ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் கடன், நோய், எதிரி இவற்றை பொருளாதார விரயத்தின் மூலியமாக வென்று காட்டும் திறன் பெற்ற ஒரு அற்புதமான நாள். காசை செலவு செய்தாவது எதிரியை வென்று காட்டக்கூடிய திறன் பெற்ற நாள். நோயை தீர்த்து கொள்ளக்கூடிய நாள், கடனை அடைக்கக்கூடிய நாள். இந்த நல்ல நாளில் மதுரை பழமுதிர்ச்சோலையில் அருள்பாலிக்கக்கூடிய சோலை மலையான மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெறப் போகுது. உறவுகளோடு இருந்த பகைகள் விலகப் போகுது. நல்ல மனிதர்களை சந்தித்து நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வீடு மண்மனை யோகம் பெறக்கூடிய நாள். சின்ன சின்னதாக வம்பு வழக்குகள் தீரக்கூடிய நாள். இந்த நல்ல நாளில் கடகராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக நல்ல விஷயங்களை செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயகப் பெருமான மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்குவது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்மராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போது, உறவுகளோடு இருந்த பகைகள் விலகப் போது, நல்ல மனிதர்களை சந்தித்து நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சென்னை திருவல்லிக்கேணியில் அருள்வாழக்கூடிய பார்த்தசாரதி பெருமாளை மனசில் நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னிராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போது, உறவுகளோடு இருந்த பகைகள் விலகப் போது, நல்ல மனிதர்களை சந்திக்க போகிறீர்கள். அதே சமயத்தில் மூன்றாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பயணத்தின் மூலியமாக சில வெற்றி வாய்ப்புகளை தவறவிடக்கூடிய சூழல்கள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் சாதகமாக இல்லை, அதனால் பயணத்தை திட்டமிட்டு செயல்பட வேண்டும். திட்டமிட்ட பயணமாக இல்லை என்றால் பயணம் வெற்றிகரமான பயணமாக அமையாது இந்த நல்ல நாளில். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அருள்பாலிக்கக்கூடிய செங்கோட்டு வேலவன மனசில் நினைச்சு நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்கள், துலா ராசியை பொறுத்தவரை ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனக்காரகனாக பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் புதிய முயற்சிகள், புதிய விஷயங்களில் கவனம் செலுத்தி வெற்றி காணும் ஒரு அற்புதமான நாள். உறவுகளோடு இருந்த சிக்கல்களில் சில நுணுக்கமான விஷயங்களை புத்திசாலித்தனமாக சாதித்து காட்டக்கூடிய நாள். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நல்ல நாளில். உளுந்தூர்பேட்டை அருகே திருநாவலூரில் அருள்பாலிக்கக்கூடிய பார்க்கவீஸ்வரர் மனசில் நினைச்ச நாளை தொடங்கும் போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. விருச்சிக ராசிக்கு ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில குழப்பங்களையும் சில தலைவலிகளையும் கொடுத்தாலும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கணக்கு வழக்குகளில் சிக்கல், சில வருத்தம் தோய்ந்த நிகழ்வுகள் இருந்தாலும் அவற்றை எல்லாம் இறை வழிபாட்டின் மூலியமாக சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். ஆந்திர மாநிலம் திருக்காளகஸ்தியில் அருள்பாலிக்கூடிய காளகஸ்தீஸ்வரர் மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை ராசிக்கு 12ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சின்ன சின்னதாக வருத்தங்களை கொடுத்து விடுவார். ஏன்னா விரய செலவு செய்து அதன் மூலியமாக வருத்தங்களை, சில மனக்கவலைகளை தேடிக்கொண்டோம் என்று புலம்பக்கூடிய நாளாக இருக்கிறதால எச்சரிக்கையாக இருக்கணும். உறவுகளுக்கே செலவு பண்ணிட்டு இதெல்லாம் வெட்டி செலவாக போச்சு அப்படின்னு புலம்புற மாதிரி கூட சில சூழல்கள் நிலவிவிடும் இந்த நேரத்தில். சென்னை மயிலாப்பூரில் அருள்பாலிக்கூடிய கபாலீஸ்வரர் மனசில் நினைச்சு நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை 11ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் புதிய லாபத்தை தர காத்திருக்கிறார். புதிதாக நண்பர்களை, புதிதாக வாகனத்தை, புதிதாக தொழில் சார்ந்த கருவிகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சேலம் ஆத்தூர் அருகே ஆரகலூரில் அருள்பாலிக்கக்கூடிய காமநாதீஸ்வரர் மனசு நினைச்ச நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கும்பராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பதவி விஷயமாக நல்லவர்களை சந்திப்பது, இறை வழிபாட்டை மேற்கொள்வது, வெளிநாட்டு பயணத்திற்கு விண்ணப்பம் செய்வது என்று நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே சமயத்தில் சில குழப்பங்களும் இருக்கும். குழப்பங்களை எல்லாம் தாண்டி நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். வேதாரண்யம் அருகே வேதாரண்யத்தில் அருள்பாலிக்கக்கூடிய வேதாரண்யேஸ்வரர் மனசில் நினைச்சின்ற நாளை தொடங்கும் போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள், மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீனராசிக்கு சின்ன சின்னதாக 9ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சின்ன சின்னதாக நல்ல விஷயங்களை நடத்தி காட்டப் போகிறார். அதே சமயத்தில் புதிய நண்பர்களை சேர்த்துக் கொள்வதில் சில சிக்கல்கள் இருக்கும். கடினமான உழைப்பு, அதற்கேற்ற வருமானம் இல்லை. நேற்று வரை சரியாக நடந்து கொண்டிருந்த விஷயம் இன்று சரியாக நடைபெறவில்லை என்று புலம்பல். அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பாண்டிச்சேரியில் அருள் பாலிக்கக்கூடிய பஞ்சவடி ஆஞ்சநேய பெருமான மனசில் நினைச்ச நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று மாத சிவராத்திரி. சிவ வழிபாட்டிலேயே மிக உன்னதமான வழிபாடு சிவராத்திரி வழிபாடு. ஒரு சிலர் ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க, நான் சிவபக்தன்னு சொல்லுவாங்க, சிவனை தான் உருகி உருகி கும்பிட்றேன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த மாத சிவராத்திரியில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டு மாசி மாசம் வரக்கூடிய மகா சிவராத்திரியில் முழு நேரமும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடும் போது அவர்கள் இந்த ஜென்மத்தில் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த கடமை என்று எது என்று உணர்த்தி அந்த கடமையை நிறைவேற்றும் திறனை தருவார். உங்களை எதுக்காக படைச்சாரோ அந்த படைப்போட ரகசியத்தை சொல்லி கொடுத்துருவார். இப்போ நீ வந்து இந்த வேலைக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லி கொடுத்து அந்த வேலையில் உங்களை சேர்த்து உங்களுடைய கடமையை நிறைவேற்ற வைப்பார், நல்ல பேர் எடுக்க வைப்பார். அப்படி ஒரு அற்புதமான விரதம் இந்த மாத சிவராத்திரி விரதம். இந்த நல்ல நாளில் மாத சிவராத்திரியில் சிவபெருமானை வழிபட்டு நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் DR.சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.